நான் doctor Anusha Ravi, C E O of Park Group of Institutions. இன்னைக்கு இங்கே பார்க்கில் வந்து பெரிய பொங்கலாக வச்சுருக்கோம். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் வைஸ் பொங்கல் வச்சுருக்காங்க. நிறைய விளையாட்டுகள், சிலம்பம், கயிறு இழுத்தல், பானை அடிக்கிறது, உரி அடிக்கிறது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழர் திருநாளான இந்த தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். இன்னைக்கு எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப் எல்லாமே பொங்கல் வந்து சிறப்பாக இருந்தது. ஸோ இது வந்து நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்கிறதுக்கும் இன்னும் உழவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை சார்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டாடுறோம். ஸோ எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றி. கஷ்டப்பட்டு சாப்பாடை வந்து நம்மளுடைய வீட்டுக்கு தினமும் கொண்டு வரக்கூடிய உழவர் பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றி. இதோட எங்கள் எல்லாரும் சார்பாகவும் எல்லாருக்கும் தமிழகத்தில் இதை பார்க்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.